நேயர்களுக்கு இனிய வணக்கம் சிம்மம் ராசிக்கார நேயர்களுக்கு நம்ம இன்னைக்கு வீடியோ பதிவுக்கு முழுமையா போறதுக்கு முன்னாடி முருகர மனதார வணங்கிட்டு வீடியோ பதிவுக்குள்ள போகலாங்க ஓம் முருகா போற்றி ஓம் முருகா போற்றி ஓம் முருகா போற்றி எனக்காக்கும் முருகனே போற்றி நல்லதே நடக்கும் நல்லது மட்டும்தான் நடக்கும் நம்மளோட சிம்மம் ராசிக்காரங்களை பொறுத்த வரைக்கும் உரி விலகாத அம்பு போல குறிக்கோள் தவறாம வாழ்ந்துட்டு இவங்களுக்கு கள்ளம் கபடம் வெள்ளை உள்ளம் இவங்க இருப்பாங்க இவங்களுக்கு நல்லது கெட்டது தெரியாதுங்க படிச்சவங்க படிக்காதவங்க ஏழை பணக்கார உயர்ந்தவன் தாழ்ந்தவன் அப்படிங்கற பாகுபாடு பார்க்க மாட்டாங்க எல்லார்கிட்டையும் ஒரே மாதிரிதான் பேசுவாங்க ஒரே மாதிரிதான் பழகுவாங்க அதனால் இவங்களோட ஃப்ரெண்ட்ஷிப் பட்டாரம் அப்படிங்கிறது பெரிய லெவல்ல இருக்குதுங்க இவங்க எல்லாருக்கும் நல்லா இருக்கணும் அப்படின்னு நினைப்பாங்க இவங்க எல்லாருக்கும் நல்லதை செய்வாங்க மத்தவங்களோட உணர்வுகளுக்கு மதிப்பையும் மரியாதையும் தருவாங்க எல்லா விஷயத்திலும் அறிவறிந்து செயல்படுவாங்க நட்புக்கு முக்கியத்துவம் கொடுப்பாங்க அதே நேரத்துல நண்பனுக்காக உயிரை கொடுக்க கூட தயங்க மாட்டாங்க தன்னுடைய குடும்பத்துக்காக ஒட்டுமொத்த வாழ்க்கையுமே ஆட்பணம் செஞ்சிருவாங்க சமுதாய மாற்றத்திற்காக இரவு பகல் உறங்காம உழைச்சுக்கிட்டே இருப்பாங்க இவங்களுடைய அழகான பேச்சால இரும்பு கதவை கூட திறந்துடலாங்க இவங்களோட அன்பால அனைவரையும் அடிமையாக்கிடுவாங்க அடுத்தவங்க செய்ய முடியாதுன்னு ஒதுக்கி வச்ச காரியத்தை கூட அழகா திட்டம் தீட்டி அந்த காரியத்துல வெற்றி அடையக்கூடியவங்களா இவங்க இருப்பாங்க தன்னுடைய வாழ்க்கையில ஆயிரம் கஷ்டம் இருந்தாலும் அத பத்தி துளி கூட கவலைப்பட மாட்டாங்க ஆனா நெருங்கி ஒரு உறவுக்கு கஷ்டம் வருதுன்னு வச்சுங்க ஓடி போய் உதவி செய்யக்கூடியவங்களா இவங்க இருப்பாங்க சிம்மம் ராசிக்காரங்களே இந்த மாதம் கிரகநிலை எப்படி இருக்குன்னு பாக்கலாங்க தொழில் ஸ்தானத்துல பகவான் இருக்காருங்க லாபஸ்தானத்துல சூரிய பகவானும் குரு பகவானும் இருக்காங்க ராசியில செவ்வாய் பகவானும் கேது பகவானும் இருக்காங்க கடத்திர சனி பகவானும் ராகு பகவானும் இருக்காங்க உங்க வாழ்க்கையில இந்த மாதம் அற்புதம் நிறைந்த மாதமாக இருக்க போகுதுங்க உங்களோட ஆசிகள் கனவுகள் எல்லாமே நிறைவேற போகுதுங்க இருள் நிறைந்த உங்களுடைய வாழ்க்கையில வெளிச்சம் வந்துருச்சு உங்களுடைய வாழ்க்கையில இனி வரக்கூடிய காலங்கள்ல பிரச்சனை அப்படிங்கிற பேச்சுக்கு துளி கூட கிடையாதுங்க உங்க வாழ்க்கையில இனி துன்பம் அப்படிங்கிற பேச்சுக்கு இடமே கிடையாதுங்க நிம்மதியான வாழ்க்கையை இருக்கக்கூடிய குழப்பங்கள் எல்லாமே காணாம போக போகுது உங்க வாழ்க்கையே சொர்க்கமா இருக்க போகுது உங்க வாழ்க்கையில நல்லது மட்டும்தாங்க இனி நடக்கும் உங்க வாழ்க்கையில நாள் வரைக்கும் இருந்த அனைத்து பிரச்சனைகளுக்கும் முற்றுப்புள்ளி வந்துருச்சு உங்களோட உடல்நிலை ஆரோக்கியமா இருக்க போகுதுங்க இந்த வீடியோ பதிவு முழுமையாக சிம்ம ராசிக்காரர்களுக்கான பதிவுங்க வேத ஜோதிடத்தில் மங்களகரமான யோகமான விவரீதமான ராஜிయోగம் சிம்ம ராசிகளுக்கு எப்படி நடக்க போகுது என்பதை பத்தி நம்ம இன்னைக்கு இந்த வீடியோ பதிவுல தெளிவா பார்க்க போறேங்க சிம்ம ராசிக்காரங்க தனித்துவமானங்களா இருப்பாங்க தள்ளமை பண்பு கொண்டவங்களாய் இவங்க இருப்பாங்க இவங்கள சுத்தி எப்போதுமே எதிரிகள் இருக்க வாய்ப்பு இருக்குதுங்க சிம்மம் ராசிக்காரங்க மன அழுத்தத்துல இருக்கும் போது சில விஷயங்களை கவனிக்க தவறி விடுறாங்க எதிர்மறையான எண்ணங்களை தவிர்த்துருங்க நல்லத நினைங்க உங்க வாழ்க்கையில உங்க எண்ணம் போல நல்லது மட்டும்தாங்க நடக்கும் விபரீத ராஜயோகம் ஒரு தனி நபரின் ஜாதகத்துல எதிர்பாராத அதிர்ஷ்டத்தையும் முன்னேற்றத்தையும் தரக்கூடிய யோகமா இருக்குதுங்க இந்த யோகம் உள்ளங்களுக்கு எண்ணற்ற வெற்றிகளை மகத்தான மாற்றங்கள் உயரிய அந்தஸ்து செல்வம் அதிகாரமெல்லாம் எல்லாம் கிடைக்க போகுதுங்க தொழில் வாழ்க்கையில ஏற்றம் கிடைக்க போகுது நிதி நிலையில நல்ல மாற்றம் ஏற்பட போகுது யாரையும் கண்மூடித்தனமா நம்ப வேண்டாங்க தந்தையின் உடல்நிலையில கவனமா இருங்க சில சிம்மம் ராசிக்காரங்க தங்களோட கனவு வாழ்க்கைய அடைய நேர்கோட்டு பாதையில மட்டுமே பயணிக்க வேண்டும் நினைப்பாங்க இடது வலது பக்கங்கள்ல கவனத்தை சிதற விடாம உங்களுடைய வேலையை செஞ்சுட்டு வாங்க நிச்சயமா உங்களுடைய வாழ்க்கை அருமையா இருக்குங்க சிம்மம் ராசிக்காரங்களுக்கு ஏற்ற நபர்கள் கிடைச்சிட்டா இவங்க ரொம்பவும் கொடுத்து வச்சவங்களா இருக்காங்க உடல் ஆரோக்கியமும் அக்கறையுள்ள ஒரு நபரும் இருந்தா போது உலகத்திலேயே விலைக்கு வாங்கும் அளவுக்கு இவங்களுக்கு வாழ்க்கையில முன்னேற்றம் ஏற்படும் இவங்களுடைய எண்ணங்கள் ஆசைகள் அனைத்துமே நிறைவேறிடுங்க திருமணம் முடிந்தவர்கள் தங்களோட வாழ்க்கை துணையுடன் மனம் திறந்து பேச வேண்டிய நேரம் இதுங்க சிம்மம் ராசிக்கு இயல்பாவே கோபம் அதிகமாக இருக்கும் அதனால விட்டு கொடுத்து அனுசரிச்சு போகணுங்க திருமணமான வாழ்க்கையில ஒற்றுமையே முக்கியங்க திருமணம் ஆகாத சிம்மம் ராசிக்காரங்களுக்கு நிறைய எதிர்பார்ப்புகள் இருக்குங்க ஆடி மாதன் அம்மனை வழிபாடு செய்யறது நல்ல மாற்றத்தையும் முன்னேற்றத்தையும் தருங்க சனி பகவான் வழிபாடு செய்யுங்க காகத்துக்கு உணவு வச்சுட்டு வேலைய தொடங்குங்க சனி கிழமைகள்ல நவ கிரகங்களில் உள்ள சனி பகவானுக்கு எல் தீபம் ஏற்று பதினோரு முறை சுற்றி வாங்க துப்புரவு பணியாளர்கள் உடல் முடியாதவங்களுக்கு உங்களால முடிஞ்ச உதவிகளை செஞ்சுவாங்க இந்த ஆடி மாதம் வரக்கூடிய அம்மாவாசை மிகவும் சிறப்பு வாய்ந்த அம்மாவாசையா கருதப்படுதுங்க ஆடி அம்மாவாசை என்பது முன்னோர்களை வழிபாடு செஞ்சுட்டு அவர்களோட ஆசிர்வாதத்தை பெறுவதற்கான ஒரு சிறந்த நாளா கருதப்படுதுங்க இந்த நாள்ல தர்பணம் கொடுப்பதன் மூலம் முன்னோர்களின் ஆன்மா சாந்தி அடையும் என்பது நம்பிக்கைங்க மேலும் இந்த நாள்ல செய்யப்படும் தானங்கள் வழிபாடுகள் மிகுந்த பலன்களை தரும் அப்படின்னு பெரியோர்கள நம்பப்படுதுங்க ஆடி அமாவாசை நாள்ல முன்னோர்களுக்கு பித்ரு லோகத்தில் இருக்கும் பூமிக்கு வந்து தங்களோட சந்ததியினரை ஆசிர்வாதம் செய்யப்படுதான் நம்பப்படுதுங்க இந்த பதிவு முழுமையாக சிம்மம் ராசிக்காரர்களோட வாழ்க்கையில நல்லத கொண்டு வரணும் அப்படிங்கிற எண்ணத்துல போடப்பட்ட பதிவுங்க மனத தெளிவா வச்சுக்கங்க உங்களுடைய அடிப்படை அந்தஸ்தை வலிமையா ஆக்கிக்கோங்க அதுதாங்க உங்களுடைய வாழ்க்கையில நிரந்தரமான முன்னேற்றத்தை கொடுக்குங்க இந்த ஆடி அமாவாசையில நீங்க செய்யக்கூடிய தான தர்மங்கள் உங்களோட வாழ்க்கையில செல்வத்தை அதிகரிக்கும் அப்படின்னு அனைவராலும் நம்ப விஷயமாக இருக்குதுங்க முன்னோர்களோட ஆசிர்வாதத்தால குடும்பத்துல அமைதியும் மகிழ்ச்சியும் நிலவ போகுதுங்க மாதம் ராசிநாதன் சூரியன் அயன சயன போக விரயஸ்தானத்துக்கு மாதம் மத்தியில வராருங்க தொழில் நிமர்த்தமா இடம் விட்டு இடம் பெயரக்கூடிய சூழ்நிலை உருவாக போகுதுங்க உங்களோட தரத்தை விட நீங்க உயர போறீங்க லாபஸ்தானத்தில் இருக்கக்கூடிய குரு சஞ்சாரத்தால தெய்வ அனுகூலத்தால உங்க வாழ்க்கையில முன்னேற்றம் ஏற்பட போகுதுங்க உங்களோட ஆசிகள் கனவுகள் அனைத்துமே நிறைவேற போகுதுங்க உங்க வாழ்க்கையில இது நாள் வரைக்கும் இருந்த பிரச்சனைகள் எல்லாத்துக்கும் முடிவு கிடைக்க போகுதுங்க உறவினர்கள் வகையில வீண் மனக்கசப்புகள் வரலாம் கொஞ்சம் பார்த்து கவனமா இருந்துக்கோங்க உங்க வாழ்க்கையில இனி வரக்கூடிய காலங்கள்ல பிரச்சனை அப்படிங்கிற பேச்சுக்கு துளி கூட இடம் கிடையாதுங்க உங்க குடும்பத்துல இதுநாள் வரைக்கும் இருந்த பிரச்சனைகள் காணாம போக போகுதுங்க அதீத உழைப்பின் மூலமே அனைத்து நட்பலன்களையும் நீங்க பெற போறீங்க குடும்பத்துல மகிழ்ச்சி அதிகரிக்கப் போகுது தேவைகள் பூர்த்தியாக போகுது உத்தியோகம் பாக்ரவங்களுக்கு முன்னேற்றம் ஏற்பட போகுது பதவி உயர்வு ஏற்பட போகுது சம்பள உயர்வு ஏற்பட போகுது உங்க கூட பிறந்தவங்க மூலமா இருந்த அனைத்து பிரச்சனைகளும் காணாம போகப் போகுது உங்க வாழ்க்கையே สவாரசியமா இருக்க போகுதுங்க உலகத்துல யாருங்க பணக்காரங்க இந்த கழி உலகத்துல கோடி கோடியா பணம் சம்பாரிக்கிறவங்க பணக்காரங்களா இல்ல பிடிச்ச உணவுகளை சாப்பிடுறங்கள பணக்காரங்களா இல்ல பிடிச்ச ஆடைகளை அணிந்து கொள்றவங்க பணக்காரங்களா பிடிச்ச உணவுகளை பிடிச்ச இடத்துக்கு போய் சாப்பிடறவங்களா பணக்காரங்களா இல்ல யாருமே பணக்காரங்க கிடையாதுங்க இந்த உலகத்துல யார் ஒருத்தவங்க எந்த ஒரு கவலையும் இல்லாம மன நிம்மதியோட நோய் இல்லாம தூங்குறாங்களோ அவங்க தாங்க இந்த உலகத்திலேயே சிறந்த பணக்காரங்க அப்பேற்பட்ட பணக்காரர் ஆகக்கூடிய யோகம் உங்களுக்கு கிடைக்க போகுதுங்க இருக்கக்கூடிய அனைத்து போகுதுங்க அடுக்கடுக்கா நல்ல விஷயங்கள் நடக்க போகுதுங்க உங்களுக்கு புது புது வாய்ப்புகள் கிடைக்க போகுதுங்க படிச்சு முடிச்சுட்டு வேலை இல்லாதவங்களுக்கு வேலை கிடைக்க போகுது வேலையில இருந்தீங்கன்னா சம்பள உயர்வு பதவி உயர்வெல்லாம் கிடைக்கப் கிடைக்க போகுதுங்க நம்மளோட ராசி மண்டலத்துல அஞ்சாவதா இருக்கக்கூடிய ராசி சிம்மம் ராசி இந்த ராசியோட அதிபதி வந்து சூரியன் பகவானுங்க சூரியன் சிம்மம் ராசிக்கு அதிபதியா இருக்கிறங்காட்டி இந்த ராசியை எல்லாரும் நெருப்பு ராசின்னு கூட சொல்லுவாங்க அதிகமா கோபப்படக்கூடியவங்க சிம்மம் ராசிக்காரங்கன்னு கூட சொல்லுவாங்க இந்த ராசியில மகம் பூரம் உத்திரம் முதல் பாதத்துல பிறந்தவங்க சிம்மம் ராசிய சேர்ந்தவங்கன்னு சொல்றாங்க நம்மளோட சிம்மம் ராசிக்காரங்களுக்கு நட்பா இருக்கக்கூடிய ராசிகள் யாராருன்னு பாத்தீங்கன்னா மேஷம் கடகம் விருச்சிகம் மீனம் இவங்க எல்லாரும் நட்பு ராசியா இருக்காங்க சிம்மம் ராசியில பிறந்தவங்க வீரமா இருப்பாங்க தைரியம் உள்ளவங்களா இருப்பாங்க அடுத்தவங்க செய்ய முடியாதுன்னு ஒதுக்கி வச்ச வேலைய கூட அழகா முயற்சி பண்ணி செய்ய கூடியவங்களா இருப்பாங்க இவங்களை பொறுத்த வரைக்கும் வாழ்க்கையில ஒரு குறிக்கோளை ஃபிக்ஸ் பண்ணிருவாங்க அந்த குறிக்கோளை அடைகிறதுக்காக இரவு பகல் உறங்காம உழைச்சுக்கிட்டே இருப்பாங்க இவங்க கிட்ட துளி கூட இருக்கவே இருக்காதுங்க எனி டைம் சுறுசுறுப்பா உழைச்சுக்கிட்டே இவங்க இருப்பாங்க புதுசா ஒரு வியாபாரம் தொடங்குறீங்க அப்படின்னா நாலு பேர் கிட்ட விசாரிச்சுட்டு ஆலோசனை பண்ணிட்டு புதுசா தொழில் தொடங்குங்க அறிவை பயன்படுத்தி ஏற்றம் காணலாங்க கலைஞர்கள் புதிய ஒப்பந்தம் கிடைக்க பெற போறீங்க புகழ் பாராட்டு உங்களுக்கு கிடைக்க போகுது மாணவர்கள் தொடர்ந்து சிறப்பான நிலையில் இருப்பீங்க நல்ல மதிப்பெண் உங்களுக்கு கிடைக்க போகுது உங்களுடைய வாழ்க்கையில வெற்றி கிடைக்க போகுதுங்க பொதுநல சேவகர்கள் நல்ல முன்னேற்றம் காண போறீங்க அரசியல்வாதிகள் எதிர்பார்த்த பதவிய அடைய போறீங்க அலைச்சல் இருக்க போகுது கொஞ்சம் பார்த்து கவனமா இருந்துக்கோங்க பெண்கள் உற்சாகமா இருக்க போறீங்க கணவன் மனைவிக்கு இடையே இருந்து வந்த ஈகோ பிரச்சனை போகுது கணவன் மனைவி இருவருமே ஒற்றுமையான வாழ்க்கைய போறீங்க குடும்பத்துல இருந்த அனைத்து பிரச்சனைகளுக்கும் முற்றுப்புள்ளி வரப்போகுது உங்க குழப்பங்கள் காணாம போக போகுது இது நாள் வரைக்கும் உங்களை மதிக்காத உங்க குழந்தைங்க உங்களை மதிக்க போறாங்க உங்க குடும்பத்துல இருந்த அனைத்து பிரச்சனைகளுக்கும் முடிவு வர போகுதுங்க உங்க உடல்நிலையில இருந்த பிரச்சனைகள் எல்லாம் காணாம போக போகுது உங்களுடைய குழந்தைங்களோட கல்வியில முன்னேற்றம் வர போகுது உங்க வாழ்க்கையே சொர்க்கமா மாற போகுதுங்க இதனால் வரைக்கும் உங்களை பத்தி புரளி பேசின உங்க சொந்த பந்தங்கள் இனி வரக்கூடிய காலங்கள்ல உங்களை பத்தி அதிக அளவுல புரளி பேச போறாங்க என்னமா நல்ல விஷயமா சொல்லிட்டு புரளி பேசுவாங்க அப்படின்னு ஈஸியா சொல்லிட்டு போறீங்களே அப்படின்னு நீங்க நினைக்கலாம் குரலி பேசுறது அதிகமா இருக்குதுன்னு தான் சொன்ன என்ன விஷயங்கள் குரலி பேசுறாங்கன்னு சொல்லவே இல்லைங்க உங்களை பத்தி நல்ல விதமா புரளி பேச போறாங்க இவ்வளவு கஷ்டப்பட்ட நீங்க இப்படி முன்னேறினீங்க அப்படின்னு பேச போறாங்க உங்க வாழ் மாற போகுதுங்க அடுக்கடுக்கா உங்களோட குடும்பத்துல சுப நிகழ்ச்சிகள் நடக்க போகுது திருமணம் ஆகாதவங்களுக்கு திருமணம் நடக்க போகுது குழந்த பாக்கியம் இல்லாதவங்களுக்கு குழந்த பாக்கியம் கிடைக்க போகுது கடன் பிரச்சனை தீரப்போகுது உங்க கையில செல்வாக்கு அதிகமா இருக்க போகுது இது நாள் வரைக்கும் நாலு பேர்கிட்ட கடன் வாங்கி ஒவ்வொரு நாளையும் நீங்க ஒட்டிருப்பீங்க ஆனா இனி வரக்கூடிய காலங்கள்ல நீங்க நாலு பேருக்கு கடன் கொடுக்க கூடிய அளவுக்கு பொருளாதாரத்துல முன்னேற போறீங்க அடுத்ததாக ஒவ்வொரு நட்சத்திரக்காரர்களுக்கும் இந்த மாதம் எப்படி இருக்குன்னு பாக்கலாங்க முதலாவதாக மகம் நட்சத்திரம் உங்களுக்கு இந்த மாதம் எப்படி இருக்குன்னு பாக்கலாங்க இந்த மாதம் நன்மை தீமைகள் அனைத்துமே சரிசமா உங்களுக்கு கிடைக்க போகுதுங்க வியாபாரத்துல இருந்த போட்டிகள் குறைய போகுது திருமணம் தொடர்பான காரியங்கள்ல இருந்து தடைகள் நீங்கி உங்களுக்கு சாதகமான பலன் கிடைக்க போகுது குடும்பத்துல இருந்த மறைமுக எதிர்ப்புகள் மறைய போகுது உங்களோட வார்த்தைக்கு மதிப்பு கூட போகுது கணவன் மனைவிக்கிடையே இருந்த மனக்கசப்பு போகுது போகுது பிள்ளைகள் உங்களோட இல்லாதவங்களுக்கு மாணவர்களுக்கு உயர்கல்வி படிக்க கூடிய வாய்ப்பு கிடைக்க போகுது உம் நீங்க படிக்க கூடிய உயர்கல்விய உங்களுக்கு பிடிச்ச விதமா படிக்க போறீங்க உங்களுக்கு பிடிச்ச பாடத்தை தேர்ந்தெடுத்து படிக்க போறீங்க உங்க வாழ்க்கையில அடுக்கடுக்கா நல்ல விஷயங்கள் நடக்க போகுதுங்க அடுத்ததாக பூரம் நட்சத்திரம் உங்களுக்கு இந்த மாதம் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம்ங்க இந்த மாதம் கடன் தொடர்பான பிரச்சனைகள் தீர போகுதுங்க பணவரத்து கூட போகுது மனக்குழப்பம் நீங்கி உடல் ஆரோக்கியமா இருக்க போகுது திறமையா செயல்பட்டு பாராட்டு பெற போறீங்க சின்ன விஷயத்து கூட கோபம் வரலாம் கொஞ்சம் நதானமா இருந்துக்கோங்க வேற்றுமொழி பேசக்கூடிய நபர்னால உங்க வாழ்க்கையில அடுக்கடுக்கா நன்மைகள் வரப்போகுதுங்க அடுத்ததாக உத்திரம் ஒன்றாம் பாதம் உங்களுக்கு இந்த மாதம் எப்படி இருக்குன்னு பாக்கலாங்க இந்த மாதம் உங்களுடைய அழகான பேச்சால எதிரிகளை கூட நண்பனாக்க போறீங்க உங்களுடைய அன்பால அனைவரையுமே கட்டி போட போறீங்க வீண் அலைச்சல்கள் ஏற்படலாம் கொஞ்சம் பார்த்து கவனமா பொறுமையா இருங்க உங்களுடைய ஆசைகள் கனவுகள் அனைத்துமே நிறைவேற போகுதுங்க தொழில் வியாபாரம் தொடர்பான பயணங்கள் அலைச்சல் ஏற்படலாம் கொஞ்சம் கவனமா இருந்துக்கோங்க வியாபாரத்துல இருந்த போட்டிகள் குறைய போகுது பழைய பாக்கிகள் வசூலிப்பதுல கொஞ்சம் தாமதமான சூழ்நிலை ஏற்படுங்க உங்க வாழ்க்கையில இதுநாள் வரைக்கும் இருந்த தடைகள் அனைத்துமே காணாம போக போகுது உங்க வாழ்க்கையில மேலும் நல்லதெல்லாம் நடக்க ஞாயிற்றுக்கிழமை தோறும் உங்க வீட்டுக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய சிவன் ஆலயத்துக்கு போயிட்டு சிவபெருமான மனதார வேண்டி வாங்க உங்க வாழ்க்கையில இருக்கக்கூடிய தீமைகள் எல்லாமே காணாம போயிரும் நல்லது மட்டும் நடக்கும் ஓம் சிவபெருமானே போற்றி ஓம் சிவபெருமானே போற்றி ஓம் சிவபெருமானே போற்றி நன்றி வணக்கம்